Sorry sir, bank time முடிஞ்சு போச்சு. உள்ள இருக்கிற கஸ்டமர் தான் வெளியே வரலாம். வெளியில இருந்து எந்த கஸ்டமரும் உள்ள போக கூடாது.
நீங்க சொல்றது கரெக்ட். ஆனா நான் கஸ்டமர் இல்ல, பேங்க்ல கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ஆ
இதுக்கே எப்படி பயப்படுறீங்க? இத பாருங்க, டைம் பாம். திறங்க சாமி, திறங்க. சாவி எடுத்து கதவை போட்டுங்க, சீக்கிரம். சாவி பையில போடும். போலாம். எக்ஸ்கியூஸ் மீ, மன்னிக்கணும், நான் பேங்க கொள்ளையடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். என்ன சிரிக்கிறீங்க? அட என் ட்ரெஸ் தாங்க ஜோக்கர் மாதிரி இருக்கு. சீரியஸாவே சொல்றேன், நான் பேங்க் கொள்ளையடிக்க தான் வந்திருக்கேன். உண்மையை சொன்ன நாட்டுல எவனுமே மதிக்க மாட்டீங்களே. சைலண்ட், யாரும் சத்தம் போடக்கூடாது. சைலண்ட், பேசாதீங்க, பேசாம இருங்க. சைலண்ட். ஏச்சி வாய் மூடு. பொம்பளையில பேசாம இருக்காங்க, ஓடு ஓடுன்ட்டு. கமான், ஆ ஆ போங்க, எல்லாம் ரைட்ல போய் லைன்ல நில்லுங்க. Come on quick. கரெக்டா அமுக்கிட்டீங்கல்ல?
அது வந்து அது
தெரிய அமுக்கலன்னா இன்னொரு தடவை அமுக்கிருங்க. ஏன்னா போலீஸ் வரலன்னா எனக்கு தான் வம்பு வந்து சேர்ந்துரும். பேரமே எனக்கும் போலீஸுக்கும் தான். அமுக்குங்க. அமுக்கியா? போதும் போதும். இது என்ன தையல் மிஷினா? எந்திரிங்க. மேனேஜர் நீங்க தானே?
Senior manager.
அது சரி. இந்த பேங்க்ல எல்லா ரூமுக்கும் ஒட்டு மொத்தமா ஒரு கொத்து சாவி இருக்குமே, அதை எடுங்க.
தரேன், இந்தாங்க.
இல்ல இல்ல, உங்க கையிலே இருக்கட்டும். வாங்க இப்படி. வேகம் வேகம் வேகம், டைம் இல்ல. இது என்ன ரூமு?
இதுல பழைய ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ, இந்த ஒரு டோர் தவிர வேற ஒன்றும் டோர் இல்லையே.
இல்ல.
ஆ, உள்ள போங்க.
நானும் வரேன்.
இருங்க இருங்க, எல்லாரும் போயிட்டா எப்படி? எனக்கு உதவிக்கு ஒரு ஆளாவது வேண்டாமா? நீங்க இருங்க.
நானா? நான் தான் கிடைச்ச எத்தனை பேர்ல.
கதவை தாள் போடுங்க. இனிமேதான் முக்கியமான சமாச்சாரம் இருக்கு. இந்த கஜானா எந்த பக்கம்?
கஜானா அங்க இருக்குது.
வாங்க.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம்.
வாஸ்தவம் தான் சாமி, மத்தவங்க எல்லாம் பேங்க்ல போடுற அளவுக்கு சம்பாதிச்சிருக்காங்க. ஆனா எனக்கு வயிற்றுக்கு போட்டுக்கிறதுக்கே இல்லையே. அதனாலதான் லைஃபே ரிஸ்க் எடுத்து வந்திருக்கேன். தரங்க. சில விஷயங்கள் எல்லாம் நியாய தர்மம் பார்த்தா முடியாது.
நாராயணா நாராயணா. இந்த சைடு திறக்கவா, இந்த சைடு திறக்கவா?
இந்த சைடுல என்ன இருக்கு, இந்த சைடுல என்ன இருக்கு?
இதுல நகை இருக்குது, இதுல டைமண்ட்ஸ் இருக்குது.
இது நமக்கு சரியா வராது. இதெல்லாம் எடுத்துட்டு போய் நான் எப்ப உருக்கி வித்து காசாக்குறது? சாமி, நேரா கரன்சி இருக்கிறதுக்கு என்ன கூட்டு போங்க. அது கூட புது நோட்டு இருக்கிறதுக்கு வேண்டாம், நம்பர் வச்சு நம்மள மாட்டிடுவாங்க. பழைய நோட்டு இருக்கிறதுக்கு கூட்டு போங்க.
பரவாயில்லையே, நீ ரொம்ப ஆசைப்படுறேன்னு நினைச்சு இங்க கூட்டி வந்துட்டேன். பழைய நோட்டு பின்னாடியே இருக்குது.
அப்படியா? வாங்க.
எல்லாம் உன்னாலதான். ஏண்டி நான் பாட்டு நாளைக்கு பேங்க் போலான்னு சொன்னேன், நீ இன்னைக்கே போகணும்னு அடம் பிடிச்ச. இப்போ குடல்ல கொண்டாந்து தள்ளிட்டானுங்க.
ஆஹா, என்ன ஒரு லட்சுமி கலை. சாமி, நீங்களும் கையில எவ்வளவு அள்ள முடியுமோ அள்ளி உங்க டேபிளுக்கு எடுத்துட்டு வாங்க.
சரி,
இதை பாருங்க, இதுதான் சாக்குன்னு சொல்லி ஒன்னு ரெண்டு கட்டு எடுத்து நைஸா வேட்டிக்குள்ள விட்டுறாதீங்க. எடுத்துட்டு வாங்க.
என் நேரம்டா.
டோர் லாக் ஆயிருக்கு சார், உடைச்சு உள்ள போலாமா?
அவசரப்படாதீங்க. பட்ட பகல்ல உள்ள நுழைஞ்சு தைரியமா போட்டிட்டு இருக்கான்னா அவன் ஏதாவது ஐடியாவோட தான் இருப்பான். அவசரப்பட்டு உடைச்சிட்டு உள்ள போயிட்டா பாம் ஏதாவது வச்சிருந்தான்னா முதல்ல மேனேஜர் ரூமுக்கு போன் போடுவோம். அவன் நம்ம கிட்ட பேச தயாரா இருக்கானான்னு தெரிஞ்சுக்குவோம். வாங்க.
என்ன பேசாம நிக்கிறீங்க? இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
என்ன எவ்வளவு பெரிய பேங்க்குங்கிறீங்க, இவ்வளவுதாங்கிறீங்க? சே, பேசாம நோட் அடிக்கிறதுக்கே போயிருந்துருக்கலாம். ஹலோ, வணக்கம். யார் ஐஜி பேசுறீங்களா இல்ல கமிஷனர் பேசுறீங்களா?
நான் கமிஷனர் தான் பேசுறேன். நீ யாரு?
நான் மதுரை பேசுறேன் சார்.
அட ஊரை கேட்கலையா? உன் பேர் என்ன?
அட ஊரு பேரு எல்லாமே மதுரை தாங்க. ஒரு ஒயிட் பேப்பர் பேனா இருந்ததுன்னா எடுத்து நான் சொல்றதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துல என் கை கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்றீங்க. ஓகே?
என்ன விளையாடுறியா?
சாரி, சீரியஸ்னஸை காட்டுறதுக்காக தான் ஷூட் பண்ணேன்.
சுத்து வட்டாரம் பூரா போலீஸ் போட்டாச்சு. நீ எந்த வழியிலும் தப்பிக்க முடியாது.
நீங்க மாமூலா பேசுற டைலாக்கே பேசிட்டு இருந்தா எப்படி சார்? ஒரு நிமிஷம் மேனேஜர், இது என்னன்னு பாருங்க.
ஐயோ
பாத்துட்டீங்கல்ல? நீங்களே உங்க வாயால கமிஷனர் இந்த மேட்டர்லாம் சொல்லுங்க. ஒரு நிமிஷம் மேனேஜர் பேசுறாரு சார்.
சார், நான் சீனியர் மேனேஜர் பேசுறேன் சார். எனக்கு ரெண்டு பொண்டாட்டி பத்து பிள்ளைங்க, சின்ன பேர் பட்டு. இன்னைக்கு வெட்டிக்கிட்டே சார்.
இத பார், நான் உங்க குடும்ப நிலவரமா சொல்ல சொன்னேன், இங்க என்ன நிலவரமா அதை சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன் சார். இவனை துப்பாக்கி மாத்திரம் இல்ல சார், உடம்பு டைனமைட் வச்சிருக்கிறான் சார்.
உள்ள பாம்பு வச்சிருக்கிறதா மேனேஜர் சொல்றாரு.
நாங்க ஒரு பத்து பேர் மாட்டிட்டு இருக்கிறோம். எந்த நிமிஷம் நடக்கும் தெரியல சார். பிளீஸ் காப்பாத்துங்க சார்.
நிச்சயமா நாங்க ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி உங்களை காப்பாத்திருவோம். எதுக்கும் அவனுடைய அங்க அடையாளங்களை கொஞ்சம் நோட் பண்ணி வைங்க.
அட நீங்க வேற, ஆனா பஃபூன் மாதிரி கலகலா சாயம் பூசிட்டு இருக்கிறான். இல்ல அங்க எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும் சார்? நீங்க ஏதாவது ஐடியா பண்ணி தயவுசெய்து எங்களை காப்பாத்துங்க சார். பிளீஸ் எப்படியாவது எங்களை காப்பாத்துங்க சார்.
சரி சரி, காப்பாத்திடுவாங்க. ஹலோ கமிஷனர் சார், நிலவரம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாம்பு அடிச்சதுன்னா இந்த பில்டிங் டேமேஜ் ஆகுறது மட்டும் இல்ல, பின்னால ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல ஸ்கூல் பில்டிங் இருக்கு, எல்லாம் ஒட்டுமொத்தமா டேமேஜ் ஆயிரும். அதனால தயவு செஞ்சு எனக்கு என்ன வேணும் என்னங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டா நல்லா இருக்கும்.
சரி ஓகே, என்ன வேணும் சொல்லு.
சொல்றேன் சார். இது பிடிங்க. இந்த கொள்ளையடிச்ச பணம் எடுத்துட்டு போறதுக்கு ரெண்டு சூட் கேஸ் வேணும். ரெண்டு கூட வேணாம் சார், ஒன்னு இருந்தா போதும். ஏன்னா பணம் ரொம்ப குறைச்சலா தான் இருக்கு. அதுக்கப்புறம் சூட் கேஸ் எடுத்துட்டு போறதுக்கு நல்ல கண்டிஷன்ல இருக்கிற ஒரு மாருதி வேன் வேணும். ஆமா, அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் வெளியூர் பிரயாணங்கிறதுனால அங்கேயும் இங்கேயும் இறங்கி சாப்பிட்டு இருக்க முடியாது. அதனால ரெண்டே ரெண்டு பிரியாணி போட்டதுக்கு ஏற்பாடு பண்ணிருங்க.
பிரியாணியா?
ஆமாங்க, சிக்கன் பிரியாணி. ஆமா, இந்த பிரியாணி எங்க வாங்க போறீங்க?
ஆ, அதையும் நீயே சொல்லு. கன்னிவேராவா இல்ல தாஜ் கோரமண்டலா?
இல்ல இல்ல, அதெல்லாம் பெரிய லெவலு, அது நமக்கு சரியா வராது. நம்ம கஜேந்திர விலாஸ் இல்லைன்னா வேலு மிலிட்டரியில வாங்க, அதுதான் நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, நீ சொல்றதெல்லாம் நான் ஏற்பாடு பண்றேன். ஆனா உள்ள இருக்கிறவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது. நான் ஒவ்வொன்னா கொண்டு வர கொண்டு வர நீ கொஞ்சம் கொஞ்சம் பேரை வெளியே அனுப்பணும்.
ஆஹா, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டா எப்படி சார்? நான் தப்பிச்சு போறதுக்கு யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது எங்கூட இருக்கணும்ல. ஒண்ணு பண்றேன், மேனேஜர் எங்கூட இருக்கட்டும். அதுக்கப்புறம் டைபிஸ்ட் இருக்காங்கல்ல, பொம்பளை டைபிஸ்ட்.
ராமசாமி இருக்கிறான், சுமதி இருக்குது.
கல்யாணம் ஆகல இல்ல,
கல்யாணம் ஆகல, எனக்கு அவளுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல ஓடிட்டு இருக்குது.
ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அது போதும். இந்த மேனேஜர் டைபிஸ்ட் மட்டும் எங்கூட இருக்கட்டுங்க. மத்தபடி நீங்க கேட்ட மாதிரியே எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் வெளியே அனுப்பி வைக்கிறேன். ஓகே, thank you. வாங்க, உள்ள ரூம்குள்ள போய் கொஞ்ச நேரம் சுமதி கிட்ட பேசிட்டு இருங்க, அப்புறமா நான் கூப்பிட்டுக்கிறேன்.
ரொம்ப thanks Sumathi.
Welcome.
Sumathi, Sumathi கண்ணு கண்ணுக்குட்டி.
மேனேஜர் என்ன ஏதாச்சு?
சுமதி, பணம் போயிடுச்சேன்னு எனக்கு கவலை இல்லை. ஆனா அந்த ஆளு உன்னை ஏதாவது செய்திருவானோன்னு எனக்கு பயமா இருக்குது.
மாருதி கார் கேட்டிருக்கான்னா அதை வச்சு எவ்வளவு தூரம் எஸ்கேப் ஆக முடியும்? முட்டாள்தனமா இருக்க.
கதவை உடைச்சு உள்ள போலாமா sir?
No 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 no, உள்ள நிறைய பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம எந்த ரிஸ்க் எடுக்க கூடாது. முதல்ல மாருதி கார் வரட்டும், அவனை வெளியே விட்டு ஈஸியா பிடிச்சிடலாம்.
ஐயய்ய, இன்னமும் நாறுது நாறுதுன்னா அது இதானா?
சொல்லுங்க.
மாருதி காரும் பெட்டியை வந்தாச்சு, பெட்டியை வந்து எடுத்துக்க.
நான் வெளியே வந்தா கதை கட்டுறாது, நான் மேனேஜரோட சேர்ந்து வர்றேன். அப்புறம் சார், இந்த மாருதிக்கு ஒயிட் கிளாஸ், அதனால உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே பளிச்சுன்னு தெரியுது. அதனால நீங்க கருப்பு கண்ணாடி போட்ட வேற ஒரு மாருதி கொண்டு வாங்க. ஆமா, கருப்பு கண்ணாடி. Quick, thank you. வாங்க. சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சாலும் யூஸ் பண்ணிடுவீங்களே. லிப்ஸ்டிக் தொடங்க சார்.
இவ்வளவு பேர் இருக்கல, என்ன பிரயோஜனம்?
ஆ ஆ பாக்ஸ் எடுங்க, பாக்ஸ் எடுங்க.
அவ்வளவுதானா?
கொண்டாங்க, உள்ள போங்க.
சுமதி,
நீ கேட்ட கருப்பு கண்ணாடி மாருதி கார் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். உனக்கு தான் பெட்டி வந்தாச்சே, பாதி பேரை வெளியே அனுப்பிடு.
ஏன் சார் ஒரே ஒரு சூட் கேஸ் அனுப்பிச்சிட்டு பாதி பேருக்கு வெளியே அனுப்புனா எப்படி அனுப்புறது? சரி, ஒரே ஒரு சூட் கேஸுக்கு ஒரே ஒரு ஆளை மட்டும் வெளியே அனுப்பி வைக்கிறேன். மாருதி வரட்டும், மீதி எல்லாரையும் அப்புறம் அனுப்பி வைக்கிறேன். ஓகே?
ஹலோ ஹலோ, கட் பண்ணிட்டான் ராஸ்கல்.
என்ன சார்?
அவன் என்னதான் சார் சொல்றான்?
அவன் ஒரு ஆளை தான் வெளியே அனுப்புவானா. மாருதி கார் வந்ததுக்கு அப்புறம் மத்த பேரெல்லாம் வெளியே அனுப்புறதா சொல்றான்.
சார், அவன் ஏதோ பிளான் பண்றான் சார். ரிஸ்க் எடுத்து உள்ள போலாமா சார்?
அவசரப்படாதீங்க, எப்படியோ ஒரு ஆளை வெளியே அனுப்புறேன்னு சொல்றான்ல, அந்த ஆள் வரட்டும், அவர்கிட்ட நம்ம விசாரிப்போம். அவன் எந்த ரூம்ல இருக்கான், மத்தவங்க எல்லாம் எந்த ரூம்ல இருக்காங்க, எல்லா டீடைல்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அட்டாக் ஆரம்பிப்போம்.
சார், ஒரு ஆள் வரேன் sir.
Please please don't shoot, don't shoot, don't shoot, don't shoot. Police! Jesus, Jesus, no!
Okay okay, don't worry, take this.
My wife, my wife, my wife inside.
Okay okay, அவனை காப்பாத்திருவோம் காப்பாத்திருவோம்.
அவளை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
Come.
ஆமா, அவன் மட்டும் தான் உள்ள இருக்கானா இல்ல அவன் கூட்டாளி யாராவது இருக்காங்களா?
அவன் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் உள்ள இருக்கான்.
எந்த ரூம்ல இருக்கான்?
மேனேஜர் ரூம்ல பணம் எல்லாம் பெட்டியில லோட் பண்ணி வச்சுட்டு மாருதி வர்றதுக்கு நீங்க லேட் ஆனதால அவன் டைபிஸ்ட உள்ள கூட்டு போய் ஏறக்குறைய முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு. ஷூட் பண்றான், ஷூட் பண்றான், போங்க போங்க, காப்பாத்துங்க, போங்க, எல்லாரும் போங்க, போங்க, போய் காப்பாத்துங்க, எல்லாரும் போங்க, காப்பாத்துங்க, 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 காப்பாத்துங்க.
மதுரை, நில்லு நில்லு.
என்ன
நான் எந்த விசாரணைக்காகவும் இங்க வரல.
அதுதானே பார்த்தேன். பெரிய பெரிய பேங்க் எல்லாம் அடுத்த மாசத்துக்கு தான் நான் பிளான் பண்ணிருந்தேன். ஆனா அதுக்குள்ள நீங்க அட்வான்ஸா என்ன தேடி வந்ததும் எனக்கே ஒரே குழப்பமாயிருச்சு. ஆமா, என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்?
உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
உதவியா?
எஸ்.
சும்மாவா சொன்னாங்க, வண்டி ஒரு நாளைக்கு ஓடத்துல ஏறும், ஓடம் ஒரு நாளைக்கு வண்டியில ஏறணும். Correct. Okay, what kind of help you want me to do?
என்ன சார்?
இல்ல, உங்க பெரிய ஆபீசர்ஸ் யாராவது கிட்ட உங்க சம்பந்தப்பட்ட ஏதாவது தப்பான ஃபைல் மாட்டிருந்தா சொல்லுங்க, நைட் ஒன் நைட்டா போய் அடிச்சுட்டு வந்துடுறேன்.
Will you shut up?
Okay, thank you. நீங்களே சொல்லுங்க.
டிபார்ட்மெண்ட்ல கிளீன் ஸ்லேட்டோட இருக்கிறதே நான் ஒருத்தி தான்.
இல்ல, என்ன தேடி வந்ததுனால சந்தேகப்பட்டேன். சரி, கோவப்படாதீங்க, விஷயத்தை சொல்லுங்க.
அது வந்து இந்த பையன் இருக்கான்ல?
பையன்
ஆமா பையன். அது அந்த பையனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்.
பையனுக்கு என்ன நல்ல லட்சணமா தான் இருக்கான். என்ன உடம்பு தான் கொஞ்சம் ஒல்லியா இருக்கு. ஏதாவது லேகியம் வாங்கி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் இல்ல மேன். கொஞ்ச நாளைக்கு இந்த பையனை உன்னோட பாதுகாப்புல வச்சுக்கணும்.
ஏன் பாதுகாப்பா?
ஆமா,
என்னங்க இது, உங்க ஆபீஸ்ல இருக்கலாம், இல்ல உங்க பெரிய அதிகாரிங்க யாராவது ஒருத்தர் ஆபீஸ்ல இருக்கலாம், உங்களுக்கு இல்லாத பாதுகாப்பா?
புரியாம பேசுறியே. இந்த பையனோட ப்ராப்ளமே வேற மேன். இவருக்கு ஆபத்தே எங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற பெரிய ஆபீசர்ஸ்னால தான்.
ஐயோ, என்னங்க இது, உங்க டிபார்ட்மெண்ட் நம்ம லெவலுக்கு இறங்கி வந்துருச்சா? நல்லா தானே இது Tamil Nadu police department.
Tamil Nadu police department இப்போ நல்லா தான் இருக்கு. ஏதோ நாலஞ்சு பேர் சரியில்லைங்கிறதால எல்லாரையும் குறை சொல்லாத. விட்டா பேசிக்கிட்டே இருப்பது பார். இதை புடி, நீ இதை புடி.
என்னங்க இது, நீங்க ஏதோ பேங்க் போயிட்டு வந்த மாதிரி இவ்வளவு பணம் எதுக்குங்க?
அது இவனை இங்க வச்சுக்கணும்னு சொன்னேன்ல,
அது பாத்துக்கோன்னா பாத்துக்கிறேன், அதுக்கு என்ன இவ்வளவு பணம்?
அது அப்படி இல்ல. இந்த பையனை இங்க வச்சுக்கிட்டேன்னா உன் உயிருக்கே ஆபத்து வரும்.
ஐயோ ஐயோ, என் உயிரோட மதிப்பு இவ்வளவு தானே?
அதுக்காக தான் இவ்வளவு பணம்.
அடே பையா, நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? சரி நட.
இத பாரு, பையன் கொஞ்சம் மூடி டைப்பு, அவன் அதிகம் பேச மாட்டான். நீ வளவளன்னு பேசி அவனுக்கு டென்ஷன் கொடுத்துறாத.
என்ன பார்த்து அவன் டென்ஷன் ஆகாம இருந்தா சரி.
ஆ, இத பாரு, நீ எதுக்கும் அந்த ஆள்கிட்ட கொஞ்சம் நெருங்கி பழகாத.
ஆமா, அவங்களுக்கு பொறாமையா இருக்கும். வா.
என்னடா பையா, என் ரூம் பிடிச்சிருக்கா? என்னாச்சு, ஏன் பொம்பளை மாதிரி நெளிகிற?
இல்ல, யாராவது என் மேல கைய வச்சா எனக்கு சங்கோச்சமா இருக்கும்.
சங்கோச்சமா இருக்கா? நாளைக்கு கல்யாணம் முடிச்சுன்னா பொண்டாட்டி வந்து கை கால் அங்கேயும் இங்கேயும் படாத.
அது பரவாயில்ல.
பரவாயில்லையா? விவரமான ஆள் தான் நீ. இருடா, என்னாச்சு, ஏன் இப்படி அதிர்ச்சி ஆயிட்ட?
என்ன என்ன
இல்ல, கோட்டு ரொம்ப எடுப்பா இருந்தது, அப்பவே பிடிச்சி கண்ணை உறுத்திட்டு இருந்ததுனால ரெடிமேடா இல்ல எடுத்து வச்சுதான்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்பட்டேன்.
ரெடிமேட்லாம் ஒண்ணும் இல்ல, தச்சதுதான்.
அதுக்கே எவ்வளவு பதஷ்டப்படுற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
சரி, சாப்பாடெல்லாம் ஆச்சா?
ஆச்சு.
இனிமே என்ன படுத்துக்க வேண்டியதானே?
ஆமா. ஏன் சாவியை வெளியே தூக்கி போடுறீங்க?
அது ராத்திரி நேரத்துல எனக்கு தூக்கத்துல நடக்கிற பழக்கம் உண்டு. திடுதுப்புன்னு பாதி ராத்திரில எந்திரிச்சு போய் அக்கம் பக்கம் வீடுகள்ல யாராவது பொம்பளை பேரை சொல்லி கதவை தட்டிடுவேன். அது பெரிய பிரச்சனையாயிரும். அதனாலதான் பாதுகாப்பா இப்பவே சாவி தூக்கி வெளியே வீசிட்டேன்.
அது சரி, ஆனா இப்ப வெளியே போகணும்னா?
இனி எங்க வெளியே போறது? ஃபுல் நைட் நம்ம கூட தான். காலையில ரூம் கிளீன் பண்றதுக்காக நம்ம பையன் வருவான். அவன் சாவி எடுத்து ஜன்னல் வழியா கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம திறந்துட்டு வெளியவே போக முடியும். இந்தா உன் கோட்டு சூட்டெல்லாம் கழட்டிட்டு இந்த லுங்கியை கட்டிக்கோ.
இல்ல, நான் எதுவும் கழட்ட மாட்டேன்.
கழட்ட மாட்டியா? ஏண்டா அப்ப ராத்திரி பூரா நீ படுத்துக்க போறது இல்லையா?
நான் எப்படியே படுத்துக்கிறேன்.
ஏ சே, விளையாடாதடா. கத்திரி வெயில், கோட்டு சூட்டோட இப்படியே படுத்தேன்னு வெய்ய, புழுக்கத்துல அப்படியே எல்லாம் வெந்துரும். நான் பாரு இப்போ பேண்ட் சர்ட்டு பனியனு எல்லாத்தையும் கழட்டிட்டு ஜட்டியோட ஃப்ரீயா ஆனந்தமா தூங்க போறேன். உன்னையும் ஜட்டியோட படுத்துக்க சொல்லலாம்னு தான் நினைச்சேன். ஆனா நீ புதுசா இருக்கிறதுனால சங்கோச்சப்படுவேன்னு தான் போனா போதுன்னு விட்டுட்டேன். அப்புறம்
ஐயோ,
என்னாச்சு, ஏன் திரும்பி நின்னுட்ட? லுங்கி கட்டல
நீங்க கட்டுங்க, முதல்ல நீங்க கட்டுங்க.
உனக்கு? ஓஹோ, நீ ஃப்ரீயா இருக்கலாம்னு நினைக்கிற போல இருக்கு. ஓகே ஓகே ஓகே, நான் கூட நீ சங்கோச்சப்படுற என்னமோன்னு நினைச்சேன்.
இத பாருங்க, எனக்கு நேச்சுரலாவே குளிர்ச்சியான உடம்பு. சின்ன வயசுல இருந்தே சூட்டு கோட்டோட படுத்துதான் பழக்கம். I'm sorry, என்ன மன்னிச்சிடுங்க.
டேய், எதுக்கு தலானை எடுத்து கீழே போட்ட?
நான் கீழே படுத்துக்க போறேன், நீங்க மேல படுத்துக்குங்க.
கீழையா? என்ன விளையாட்டு பண்றியா? அந்த லலிதா அம்மா எவ்வளவு பொறுப்பா உன்னை பாத்துக்கணும்னு சொல்லி எங்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் உன்னை விருந்தாளி மாதிரி ட்ரீட் பண்ணோம். வெளியே வெளியே நீ கீழே படுத்திருந்தேன்னு தெரிஞ்சதுன்னா அந்த அம்மாவுக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். மரியாதையா மேல படு.
ஏங்க, இவ்வளவு சின்ன கட்டில எப்படிங்க ரெண்டு பேர் படுக்க முடியும்?
ஏய், அரைஞ்சிருவேன்.
என்ன மிரட்டுறீங்க?
மிரட்டுறதா? இவ்வளவு நேரம் வாயில பேசிட்டு இருந்தேன், இனி ஏதாவது பேசுன இழுத்துருவேன். தலகணி எடு. என்ன படுற?
ஏய், கொஞ்சம் இப்படி திரும்பி படு.
ஏன்?
ஒரு சமாச்சாரம் இருக்கு.
பரவாயில்ல, இப்படியே சொல்லு.
இல்ல, உங்ககிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது.
அப்படிலாம் ஒண்ணு இல்லையே.
இல்ல இல்ல, ஏதோ ஒரு ஒரு அதிசயம் இருக்கு. அது இல்லாமையா அந்த அம்மா வந்து உன்னை இவ்வளவு பாதுகாப்பா வச்சுக்கணும்னு சொல்லி என்கிட்ட பணம் கொடுப்பாங்க?
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். என்ன?
கொஞ்சம் கையை தூக்கு.
எதுக்கு?
இல்ல, நான் எப்பவுமே தலகாணி இப்படி கட்டி பிடிச்சிட்டு படுக்கிறதா பழக்கம். அதுக்காகத்தான் ரெண்டு தலகாணி வச்சிருந்தேன். நீ இப்போ ஒரு தலகாணி எடுத்துட்டியல்ல, அதனால இப்ப எனக்கு கட்டி பிடிச்சிட்டா தான் தூக்கம் வரும். கையை தூக்கு.
மாட்டேன்.
தூக்குடாதே.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, நான் ஆம்பளை இல்ல பொம்பளை.
இது ஒரு சிம்பிளான மேட்டர். ஆரம்பத்திலே இதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த கேஸை நான் ஈஸியா சால்வ் பண்ணிருப்பேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு கவர்மெண்ட்ல தங்க பதக்கமும் கிடைச்சிருக்கும். அனாவசியமா ரெண்டு பேருமே கோட்டை விட்டீங்க.
நினைச்சேன் நீங்க ஏதாவது ஒண்ணு வித்தியாசமா
ஆ ஆ will you shut up? என்ன கிண்டலா?
இல்ல, கிண்டல்லாம் ஒண்ணு இல்ல. கொஞ்சம் இப்படி வர்றீங்களா? வாங்க. அட, நீங்க தேடிட்டு இருக்க வீடியோ கேஸ்ட் எங்கிட்ட தான் இருக்கு, வாங்க. உங்களுக்கு மேல எவ்வளவு சீனியர் ஆபீசர்ஸ் இருக்காங்க?
எதுக்கு?
விஷயம் இருக்கு, சொல்லுங்க.
நாலஞ்சு பேர் இருப்பாங்க.
ஓகே, ஒவ்வொருத்தர் பேரா சொல்லி அவங்க போன் நம்பர் சொல்லுங்க. சொல்லுங்க.
Mister Senthilkumar double four two three five six.
Double four two three five six.
Hello,
வணக்கம் சார். நான் யாரு என்னங்கிறதெல்லாம் அப்புறமா சொல்றேன். இந்த பிரபல கேடி மாயாண்டி இருக்கான் பாருங்க, அவனும் நீங்களும் நெருக்கமா இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ கேசட் இருக்கே, அது நம்ம கையில தான் இருக்கு.
எவன்டா மாயாண்டி? நீ யார்கிட்ட பேசுற தெரியுமா? இடியட், பெண்ட கழட்டிடுவேன்.
எடுத்துன்னையுமே எதிர்றாரு, எக்கச்சக்கமா திட்டுறாரு. கொஞ்சம் கூட ஒரு பயமோ பதஷ்டமோ கிடையாது. அதனால நிச்சயமா இவர் மேல தப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிக்குவோம். அடுத்த ஆள் சொல்லுங்க.
Sundarrajan seven four five eight five.
Seven four five eight five. வணக்கம் சார். இந்த மாயாண்டி நீங்கள் நெருக்கமா இருக்க மாதிரி ஒரு வீடியோ கேசட் இருக்கே, அது நம்ம கையில தான் இருக்கு. சைலண்ட் ஆயிட்டாப்ல. ஒரு மயான அமைதி தெரியுது. நிச்சயமா இந்த ஆளுக்கும் இந்த கேஸ்க்கு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல, இந்த ஆள் பேர் என்ன சொன்னீங்க?
Sundarrajan
note பண்ணி வச்சுக்கோங்க, சுந்தரராஜன். இந்த ஆள்கிட்ட அப்புறமா பேசுவோம். ஹலோ, நான் மறுபடியும் கூப்பிடுறேன். ஆமாயா, கட் பண்ணு. அடுத்த ஆபீசர் பேர் என்னங்க?
Viswanathan four two one eight six zero one eight six zero.
Four two four two.
ஹலோ, யார் ராணி? யார பார்த்து கேக்குற? அடிச்சு பல்ல கழட்டிடுவேன் நாயே.
என்ன என்ன?
இல்ல வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கண்டபடி ஏதோ பாஷையில் திட்டாரு. நிச்சயமா இந்த ஆளுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கட் பண்ணிக்குவோம். ஒண்ணு இல்ல வைங்க. அடுத்த ஆபீசர் பேர் என்னங்க?
மிஸ்டர் மோகன், four seven three seven three zero.
ம், Okay.
Hello,
வணக்கம் சார். நீங்களும் மாயாண்டியும் சம்பந்தப்பட்ட அந்த முக்கியமான வீடியோ கேசட்டு நம்ம கையில தான் இருக்கு. சைலண்ட் ஆயிட்டார். நிச்சயமா இந்த ஆளுக்கு இதுல சம்பந்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பேர் சொன்னீங்க?
மோகன்.
மோகன். ஓகே, நான் அப்புறமா பேசுறேன் சார். இல்ல சார், நான் வந்து மறுபடியும் பேசுறேன். அடுத்த ஆபீசர் பேர் சொல்லுங்க.
பாக்கி இருக்கிற டிஜிபி தான். ஆனா அவர் ரொம்ப நல்லவர்.
அந்த நம்பிக்கை இருந்தா சரி. ஓகே, இந்த மோகன் சுந்தரராஜன் இவங்க ரெண்டு பேரும் தான் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய ஆட்கள். ஓகே, பழையபடி மோகன் கிட்ட நான் வேற ஒரு மேட்டர் பேசுறேன்.
மதுரை ஷட்டப், சும்மா இரு.
இல்ல இல்ல, லோக்கல் கால் தான், மதுரை இல்ல.
புரியாத பேசுறியே. நீ காரியத்தை கெடுத்துருவ போல இருக்கே. நீ முதல்ல போன் கால் பண்ணல, அதுல அவங்க ரெண்டு பேரும் அலர்ட் ஆயிருக்க மாட்டாங்க. இப்ப மறுபடியும் கால் பண்ணனா காலை ட்ரேஸ் அவுட் பண்ணி என் வீட்டுல இருந்து பண்ணேன்னு தெரிஞ்சுக்குவாங்கல்ல.
கரெக்ட். எனக்கு அப்பப்ப பெருமூளை வேலை செஞ்சதுன்னா உங்களுக்கு எப்பாவது சிறுமூளை வேலை செய்யுது.
யூ
என்னது பெருமூளை சிறுமூளை?
அது எங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்டது, உனக்கு சம்பந்தம் இல்லாதது. சரி, பப்ளிக் பூத்துக்கு போய் சீக்கிரமா ஒரு போன் பண்ணிடுவோம் வாங்க.
நீ எங்க போற?
அவரு
அவரா? அவரை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், நீ எங்க இரு.
ஹலோ,
நான் தாங்க பேசுறேன். என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க?
நீ யார் பேசுறேன்னு சொல்லு. எனக்கு அதெல்லாம் தெரியாது.
யோ யோ, உன்னை விட பெரிய ஆபீசர் சுந்தரராஜன், அவரே எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லி கேட்டாரு. நீ ஆஃப்டால் ஒரு குட்டி ஆபீசர், நீ எகிரிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? லேட் பண்ணாம வியாபாரத்தை பத்தி பேசு சாமி.
எனக்கு சுந்தரராஜ் சாரே ஒத்துக்கிட்டாரா? சரி சரி, எவ்வளவு பணம்னு சொல்லு.
எவ்வளவு பணம் என்னங்கிறத சுந்தரராஜன் கிட்ட சொல்லிக்கிறேன், அவர் உங்ககிட்ட சொல்லுவார். இத பாருங்க, சுந்தரராஜனுக்கு அந்த ஆள் போன் பண்றதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும். சீக்கிரம் நம்பர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ,
நான் தான் சார். கேஸுக்கு எவ்வளவு பணம் என்னங்கிறத நேர்ல மீட் பண்ணி பேசிக்கலாமா?
ஆ சரி, யாருன்னு தெரியலையே எனக்கு.
அட சமாளிக்காதீங்க சாமி. உங்க ஜூனியர் ஆபீசர் மோகன், நானே சுந்தரராஜ் எல்லாருமா சேர்ந்துதான் எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரு.
வாட், மோகன் சாரே ஒத்துக்கிட்டாரா? அப்போ நானும் சரி. நான் எப்போ எங்க வரணும்னு சொல்லு.
நாளைக்கு நைட் பத்து மணிக்கு கேம்பகோலா ஆஃபீஸ் பக்கத்துல ஒரு பாலடைஞ்ச பில்டிங் இருக்கு. அங்க நான் கேஷோட வெயிட் பண்றேன். நீங்க வந்துருங்க. Okay, thank you. அப்பா, எல்லா பிரச்சனையும் ஈஸியா முடிஞ்சிருச்சு.
என்ன முடிஞ்சு போச்சு? கையில கேசட்டே இல்ல, எந்த தைரியத்துல அவங்க வர சொல்லிருக்க நீ?
ஒரு குருட்டு தைரியம் தான். நடங்க.
ரொம்ப குழம்புற நீ. உன்னை இங்க வர வேண்டாம் நான் சொல்லல.
இல்ல, வித்தியாசமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அதான் நேர்ல பாக்கலான்னு வந்து.
என்னத்த வித்தியாசமா பண்ணிட்டாரு
சரி விடுங்க, வயசு பொண்ணு ஒரு ஆசை இருக்குதான் செய்யும். அம்மாடி, நீ அப்பப்ப பின்னால வந்துகிட்டே இரு.
மதுரை? நீ ரூட்ட மாத்திர, இது கொஞ்சம் கூட சரியில்லை.